ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறார்களோ அவனை அவர் சிட்சிக்கிறார் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நேசிக்கிறார் என்று சொன்னால் நேசிக்கிற பிள்ளையை தம்மிடமாய் சேர்த்துக் கொள்ளும்படியாய், இன்னும் தம்முடைய பிள்ளையாய் மாற்றும்படியாய் சிட்சையை அனுமதிக்கிறார். யாக்கோபுடைய வாழ்க்கையை பாருங்க. யாக்கோபுடைய வாழ்க்கையை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டில் யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை மகிமைப்படும் அநேக காரியங்களை அந்த யாக்கோபுடைய சந்ததி குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளும், இந்த மாதிரி பாராட்டை பெற்றுக்கொள்ளும் யாக்கோபு அநேக விதத்திலே பாடுகளுக்கு உட்பட வேண்டிய அவசியம் இருந்தது. குறுக்கு வழியில எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் முயற்சி செய்து அதை செய்து அதன்படி சேஷ்டபுத்திர பாகத்தை அந்த அண்ணனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அதோடு மட்டுமல்ல, தகப்பனை ஏமாற்றி அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆனால் உடனே அதை பெற்றுக்கொண்டதை அனுபவிக்க முடியவில்லை. கர்த்தர் புடமிட்டார். ஒன்றுமில்லாதபடி பண்ணி எல்லா பாதைகளிலும் போட்டு காட்டிலே கல்லை வைத்து தூங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்தது. கர்த்தர் அதிலே உருவாக்குகிறார் தனக்கு ஏற்றபடி. சிட்சைகளை அனுமதிக்காவிட்டால் இன்னைக்கு யாக்கோபின் தேவன் என்கிற ஒரு நாமம் கிடைத்திருக்காது. அந்த பாதைக்கு முழுவதும் தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். யாக்கோபை இஸ்ரவேலாய் கர்த்தர் அதனால் மாற்றுகிறார், ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு கடினமான உபதேசம்னா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. ஸ்ட்ராங்கா கரெக்டா பேசக்கூடாது, அவங்களெல்லாம் அவங்கள யாரும் இது சரி வராதுன்னு ஒதுக்கி வச்சிருவாங்க. பாலிஷா போயிடணும், கண்டுக்க கூடாது. இப்படிதான் இன்னைக்கு போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளை அதெல்லாம் விட்டுருப்பா, அது பாட்டு வளரும், அது பாட்டுக்கு தான் பிறகு வளரும், யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல். பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய வழியில வளர்க்க வேண்டியது இருக்கிறது. நாம் நடக்க வேண்டிய பாதைகள் இருக்கிறது, சொல்ல வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. ஒரு கல்லூரியின் பிரின்சிபாலை, முதல்வரை குறித்து ஒரு இதில் நான் படித்தேன். தேர்விலே ஃபெயிலான மாணவர்களை அவர் சந்திக்க போகணுமாம், அவரை பார்க்க போக நிற்க வேண்டுமாம். அவருடைய அலுவலகத்துக்கு முன்பாக, அறையின் முன்பாக அவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாராம். இதுதான்ப்பா லாஸ்ட் வார்னிங், கடினமாய் பேசுவாராம். அடுத்த எக்ஸாமும் அதே மாதிரி அவன் ஃபெயில் ஆயிட்டான்னா இன்னும் கடினமான வார்த்தையை கொடுப்பார். அதெல்லாம் லாஸ்ட் வார்னிங்னு சொல்லி வார்ன் பண்ணுவார் அந்த பிள்ளையில. அவ்வளவு கடினம், அவரை பார்த்தாலே பயம் இருக்குமா, அனுப்பி விடுவார். அதுக்கு அடுத்த எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டார்னா அதே பையன் போய் பொண்ணு போய் நின்னா நேரா என்ன பண்ண போறாரோன்னு பயப்படுவாங்களா. அவர் பார்த்துட்டு சிரிப்பாராம், திட்டவே மாட்டாராம். பேரை சொல்லி கூப்பிட்டு குட்டுப்பா நல்லா இருக்கியாப்பா சிரிச்சுட்டு சரிப்பா நீ போண்டு அனுப்பிடுவாராம். அப்ப என்ன அர்த்தம்னா, அவர் சிரிச்சுட்டாருன்னா எல்லாமே போச்சான், கையை கழுவிட்டாருன்னு அர்த்தம். அப்புறம் அவனை கண்டுக்க மாட்டாராம். கடைசியில் அவனை எக்ஸாமே எழுத முடியாமல் போய்விடுமா. யோசித்து பாருங்கள், ஏன் அவர் சிரிச்சுக்கிறார்? அவருக்கு வேற வேலை இல்லையா? அந்த பையன் உருவாக்கப்பட வேண்டும், அந்த பொண்ணு உருவாக்கப்பட வேண்டும். கல்லூரியில படிக்கிறார்கள், எதற்காக பெற்றோர்கள் அனுப்புகிறார்கள், அந்த காரணம் நிறைவேற வேண்டும், அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அதற்காக பிள்ளைகளை சரி பண்ணுகிறார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த சமுதாயம் ஆயத்தமாக இல்லையே.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் யாரிடத்தில் அன்பு கூறுவார்களோ அவர்களை சிட்சிக்கிறார். இன்னைக்கு சிட்சையின் பாதையில, நெருக்கத்தின் பாதையில, போராட்டத்தின் பாதையில ஏன் யுத்தத்தை சந்திக்கீங்களா? விரோதமா பேசுறாங்களா? வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலை, கவலைப்படாதங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அது உங்க இதன் மூலமா ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். வெட்கப்பட வேண்டிய நிலைமை வந்துட்டு ஏன் புலம்புறீங்க? அந்த இடத்துல ரெட்டத்தினான பலனை கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்தும் போது மற்றவர்கள் சொல்லுவார்கள், இவளோடு கர்த்தர் இருக்கிறார். அந்த ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆனால் அதற்கு முன்பாக புடமிடப்பட வேண்டிய நிலைமை இருக்கிறது. விட்டு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நீர் சிட்சிக்கிறவர் காரணம் எங்களை நேசிக்கிறீர் அப்பா. தகப்பன் சிட்சியாத மகன் உண்டோண்டு வேதம் சொல்லுகிறது. ஒரு பிள்ளையை சிட்சிக்காமல் அந்த பிள்ளை வளருமானால் அது பிரயோஜனமற்று போய்விடும். இன்னைக்கு சிட்சிக்கிறது நோக்கம் எங்களை செதுக்கி உருவாக்கி உம்முடைய கரத்தினை அழகான கனமான பாத்திரமா வைக்க விரும்புறீங்க, அலங்காரமான கிரீடமா வைக்க விரும்புறீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க. இந்த வருஷம் முழுவதும் பாடுகள்னால இந்த நாளை பார்த்து அது எனக்கு நன்மைக்கு தான், நல்லதுதான் சொல்லி உமக்கு நன்றி சொல்ல உதவி செய்யுங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருக்கும் அந்த கிருபை உண்டாகட்டும். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாமல் முறுமுறுக்காமல் நம்மை முழுவதும் அர்ப்பணித்து தேவன் நம்மை நேசிக்கிறார். நம்மை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அது பெரிய காரியமா இருக்க போகிறது என்ற நம்பிக்கையோடு தொடருங்கள். கர்த்தர் நிச்சயமாக இந்த காரியத்தை செய்வார். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.